Periyar குறித்து seeman தொடர்ந்து மீண்டும் மீண்டும் பல்வேறு கருத்துக்களை வந்து பேசி வருகிறார்.
சமயோஜிதம்ங்கிற ஒரு வேர்டு அவர் யூஸ் பண்ணுறது இங்கே தப்பாக வந்துடுச்சு. ஒன்றா இது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும், இல்லை இது பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். இன்றைக்கி நீங்கள் வந்து மகளிருக்கு சுய உரிமை இருக்குது, எல்லாமே பண்ணிட்டால் கூட ஒரு ஆஃபீஸில் ஒரு 10 பேர் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு 4 பேர் மேலே இருக்காங்க, ஒரு 5-6 பேர் லேடிஸ் இருக்காங்கன்னா கூட ஒரு கரப்பாம்பூச்சி ஒரு எலிக்குட்டியோ வந்துச்சுன்னா இன்றைக்கி கூட லேடிஸ் பயந்துக்கிறாங்க. பெரியாரோட கருத்துக்கள் என்ன தெரியுமா? ஒருத்தர் ஒரு ஆண் வந்து ஸ்மோக் பண்ணுறாருன்னா நீங்களும் ஸ்மோக் பண்ணுங்க, இப்போ ஒருத்தர் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாருன்னா நீங்களும் ட்ரிங்க்ஸ் அடிங்க, நீங்கள் படிங்கிற ஒரு வேர்டு தான் எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிற ஒழிய, எனக்கு தெரிஞ்ச மகளிர் அமைப்புகள் இது வரைக்கும் நடத்தின போராட்டங்களில் நான் வந்து கெமிஸ்ட்ரியில் படித்த ஒரு மிகப்பெரிய கெமிஸ்டாக வரணும் அப்படின்னு சொல்லுது. அந்த படிப்புக்கு எனக்கு ஒரு இடையூறு வந்துச்சுன்னு ஒரு பொண்ணு போராட்டத்தை முன்னெடுத்து நான் பார்த்ததே கிடையாது. ஆண்களுக்கு இணைய என்னை விட மாட்டேங்கிறாங்க, நான் சினிமா பார்க்கறதுக்கு ட்ரெஸ் பண்ணுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இந்த கல்ச்சரில் தானே போராட்டங்கள் வந்துட்டு இருக்குது. செக்ஸ் விஷயத்தில் periyar சொல்கிறது வந்து அனிமல்ஸோட பழக்க வழக்கங்கள் மனிதர்களுக்கு வேணுங்கிறார்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு ldr அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? Periyar குறித்து seeman தொடர்ந்து மீண்டும் மீண்டும் பல்வேறு கருத்துக்களை வந்து பேசி வருகிறார். அவர் வந்து இந்த மாதிரி சொன்னார், உனக்கு காமம் அதிகரித்து விட்டால் தாய் மகள்னு அப்படின்லாம் பார்க்காத அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தையெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்படிங்கிற ரீதியில் seeman தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க அதற்கு கடும் எதிர்ப்புகளும் வந்து பெரியாரி அமைப்புகளிடமிருந்து, திராவிட அமைப்புகளிடமிருந்து, பல்வேறு கட்சிகளிடமிருந்து எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்கு. சீமானுடைய இந்த அரசியல் பாதை எதை நோக்கி நகருது?
அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் வந்து எப்பவுமே பொதுவாக வந்து நான் ஒன்றா இங்கிலீஷில் பேசுவேன், இல்லை தமிழில் பேசுவேன். இந்த ரெண்டுக்கு இடையில வந்து நிறைய நம்ம இன்னைக்கு நம்ம பேசுறதுல பாதி வந்து ஹிந்தி தான் பேசிட்டு, பாதி அதுக்கு பாதி கூட இருக்க ஒரு 30% கூட இருக்கல ஹிந்தி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்ல நம்ம பேசுறதே ஹிந்தியாக கூட இருக்கும். விஷயங்கிறது கூட ஹிந்தி வேர்டு தான். அதுக்காக இதை சொல்கிறேன் நான். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பேசும்போது நம்ம மனசுக்குள்ளே ஒரு மீனிங் இருக்கும். அதை பேசுறதுக்கு அதை புரிஞ்சுக்கிறவங்க வேறு மாதிரி கூட புரிஞ்சுக்கலாம். அது ஒரு விஷயம். Periyar இந்த விஷயத்தில் வந்து சமயோஜிதம்னு ஒரு சொல் பயன்படுத்தியிருக்காரு. சமயோஜிதம் கூட தமிழ் சொல் கிடையாது. சமயோஜிதமாக நீங்கள் முடிவெடுங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது அந்த ஒரு பேராகிராஃப் படித்து காட்டுறாங்க. இன்ஃபேக்ட் அந்த பேராகிராஃப் periyar புக்கெல்லாம் நான் படிக்கிறது இல்லை நான். ஏன்னா எனக்கு வந்து periyar அப்படிங்கிறவர் எந்த விதத்துலையும் எனக்கு பயன். நான் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் நான். எனக்கு எந்த விதத்துலையுமே பெரியாரோட கருத்துக்கள் இது வரைக்கும் உதவிகரமாக இருந்ததில்லை. எனக்கு என்னோட நான் சொல்லப்போனால் நான் வந்து 7 வயசு 8 வயசுலேயே வந்து சிந்திக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
அப்போவே வந்து இந்த ஆசைதான் துன்பத்துக்கு புத்தரோட கருத்துக்கள்னு சொல்லுவாங்க. அப்போவே அதுக்கு எதிராக பேசுகிறேன். நான் 6ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தப்போ வந்து நீக்கம் வரும் இவர் இருவர் நீங்கி அந்த ஒரு செய்யுள் இருக்குது, நீக்கி புகுந்தாலும் நோக்கின அவர் பெருமை ஒரு செய்யுள் இருக்குது. அந்த செய்யுள் படிக்கும்போது அப்போவே நான் 6ஆம் வகுப்புலேயே ஆர்கியூ பண்ணுவேன் நான். ஸோ நான் வந்து சிந்திக்க தொடங்குறது ரொம்ப சின்ன வயசுலேயே சிந்திக்க தொடங்கிட்டேன். எனக்கு என்னென்னா, நான் வந்து இந்த இவங்க சுயமரியாதைன்னு திராவிட சுயமரியாதை தமிழ் சொல் கிடையாது. அந்த சொல் கூட தன்மானமே எனக்கு சந்தேகமான ஒரு சொல் தான் அது. அதனால நான் வந்து அந்த சொல்லையும் பயன்படுத்தலை. பட் நான் எப்பவுமே எனக்குன்ட்டு ரோல் மாடல் ஒன்றுமே கிடையாது. எனக்கு எங்கள் அம்மா எங்கள் அப்பா 2 பேர் தான் ரோல் மாடல். நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் தலை வணங்கி நின்னதில்லை. நான் எத்தனையோ ஊடகங்களில் தமிழ் தொலைக்காட்சியில் பணியாற்றிக்கிறேன். எங்கூட பணியாற்ற எல்லாருக்குமே தெரியும். யாருக்கிட்டுமே இந்த ஜால்ரா அடிக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஜால்ரா அடிக்கிறது, அடிப்பணிஞ்சு போகிறது, ஒருத்தருக்கு ஐஸ் வைக்கிறது, இதெல்லாம் நான் பண்ணினதே இல்லை. இது எல்லாருக்குமே என் கூட ஒர்க் பண்ண அத்தனை பேருக்குமே தெரியும். குறைஞ்சபட்சம் ஒரு 200 பேர் தமிழ் ஊடகத்தில் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும். இந்த பிராமண எதிர்ப்பு இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் யாரையும் எதிர்க்கிறவனும் கிடையாது, எல்லாருக்குமே ஆதரவு. நான் நானாக இருக்கும்போது நான் என்னோட வளர்ச்சியில் என்னோட உழைப்பு இருக்குது, என்னோட பங்களிப்பு இருக்குது, அதுக்கான ஒரு வருமானம் எனக்கு கிடைக்குது. அந்த வருமானத்தை வச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்கிறதுல எனக்கு periyar எந்த ஒரு இடத்துலையும் உதவிகரமாக இது வரைக்கும் இருந்ததில்லை. என்னோட போக்கு, என்னோட லைஃப்பில் நான் போயிட்டு இருக்கிறதுக்கு பெரியாரோட கருத்துக்கள் பல இடங்கள்ல எதிர்ப்பாக இருந்திருக்குது. ஏன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா, பிராமண எதிர்ப்பு பார்ப்பனியம் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, பார்ப்பனிய எதிர்ப்பு இதெல்லாமே வந்து ஒரு ஒரு லாலெஸ்னஸ் இருந்தது. சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து பெரிய அளவில் இங்கே இங்கிலீஷ் பீப்புள் வந்த பின்னாடி தான் சட்டங்கள் எல்லாம் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி சட்டங்களே கிடையாது. ஈவன் பாஸ்போர்ட்டே ஒரு 60 70 வருஷம் 80 வருஷத்துக்கு முன்னாடி பாஸ்போர்ட் கிடையாது. எந்த ஒரு ஊருக்கும் எப்படி வேணாலும் போய்க்கலாம். பட் லாலெஸ்னஸ் இருந்த காலங்கள்லேயே வந்து பொதுமக்கள் அவங்களுக்குள்ள ஒரு பழக்க வழக்கங்கள் வச்சுருந்தாங்க. அந்த பழக்க வழக்கங்களின் அடிப்படையில் அவங்களோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு கூட ஒருவேளை பிராமணர்கள் வந்து நம்மளை அடிமைப்படுத்திருக்கலாம். அதை அடிமைப்படுத்தலைங்கிறது என்னோட கருத்து. அதுக்கும் எங்கிட்ட ஆதாரங்கள் இருக்குது. பட் இவங்களாம் சொல்றதுபடி பார்த்தா பிராமணர்கள் அடிமைப்படுத்திருக்கலாம். பட் என்னைக்கு நம்ம இந்தியாவில் கான்ஸ்டிடியூஷன் உருவாச்சு, என்னைக்கு இந்தியாவில் வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி ஆச்சோ, அதுக்கு பின்னாடி லாஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. இங்கே லாஸ் தான் வந்து எந்த ஒரு நேரத்துலையும் முன்னுக்கு நிற்குது. நம்ம வளரணும், நம்ம உழைக்கணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம பெரிய அளவில் சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பிராமணர்கள் நமக்கு தடையாக நிற்க முடியாது. பிராமணர்கள் மட்டும் இல்லை, யாருமே நமக்கு தடையாக நிற்க முடியாது. நான் உழைக்க தயார்னா நான் உழைச்சு முன்னேற முடியும். இங்கே பெரியாரோட கருத்துக்கள், periyar சொல்கிற மாதிரி விஷயங்கள் எனக்கு எங்கேயுமே தடையாக இருந்தது கிடையாது. இதை தாண்டி நீங்கள் என்ன கேட்டீங்க இப்போ?
periyar குறித்து seeman தொடர்ந்து பேசக்கூடிய இந்த கருத்துக்கள் அவருடைய அரசியல் பாதை எதை நோக்கி நகருது?
periyar seeman சொல்லியிருக்கிறது அதான் இல்லை, அது என்னன்னா seeman சொல்லிக்கிற ஒரு பக்கங்கள் ஒரு பக்கம் படிச்சா அதில் வந்து சமயோஜிதம்ங்கிற ஒரு வேர்டு அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. சமயோஜிதம்ங்கிற ஒரு வேர்டு அவர் யூஸ் பண்ணுறது இங்கே தப்பாக வந்துருச்சு. ஒன்றா இது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும், இல்லை இது பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் சமயோஜிதம் சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விலங்குகளிலிருந்து உலகத்தில் இருக்கிற எல்லா சமூகங்களுமே வந்து செக்ஸ் வச்சுக்கிறதுல ஒரு அதில் அம்மா, பொண்ணு, தங்கச்சி. இப்போ நம்ம உலகத்தில் மிகப்பெரிய ஒரு தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, இந்திய பண்பாடுங்கிறது உலகத்தில் மிகப்பெரிய ஒரு பண்பாடாக இருக்குது. 300 வருஷம் இப்போது யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல எஜுகேஷனே வந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாதுங்க, 400 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. யூரோப்பியன் கண்ட்ரீஸில் ஒரு லேடி, ஒரு பெண் வந்து கல்வி கட்டுறதே ஒரு 300-400 வருஷத்துக்குள்ள தான். பட் தமிழ்நாட்டில் 1000 வருஷம் 1500 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க தமிழ் கற்றுட்டு இருந்ததுனால தான் தமிழ் புலவர்கள் இருந்தாங்க. இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு நீங்கள் பல பிரான்ச்சஸ் இருக்குது. இப்போ நம்ம படிக்கிறதுல வந்து முதல்ல வந்து நான் சின்ன வயசுல ஸ்கூலில் படிச்சிருந்தப்போ ஒரு 4 பிரான்ச் 5 பிரான்ச். இப்போ தமிழ் ஒன்று, இங்கிலீஷ் ஒன்று, ஹிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ், இது மாதிரி ஒரு சயின்ஸ்லேயே வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி, இது மாதிரி ஒரு 10 பிரான்ச்சுக்குள்ளே தான் இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து நூற்றுக்கணக்கான பிரான்ச்சஸ் வந்திருக்கு. இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் வந்து எப்படி நமக்கு வாழ்க்கையில் சம்பளம் வந்து வாங்கி தரும், எப்படி நம்ம வாழ்றதுக்கு துணையாக இருக்கும் அப்படிங்கிறத அடிப்படையை வச்சு தான் எல்லாருமே எஜுகேஷன் போகிறாங்க. பட் இன்ஃபேக்ட் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கல்விங்கிறது பொதுமக்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். கணக்கு போடணுங்கிறது கணக்கு எல்லாருக்குமே தெரியும். எனக்கு நம்ம இன்னைக்கு போய் இன்னைக்கு ஒரு 5 டீ சாப்பிட்டீங்கன்னா கூட கால்குலேட்டர் வச்சு தான் கணக்கு போடுறாரு. பட் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க மனசுக்குள்ள எந்த கணக்கு சொன்னாலும் மனசுலேயே போட்டுருவாங்க. அது வந்து லைஃப், வாழ்க்கை பாடம்ங்கிறது கணக்கு சில விஷயங்கள் தான். அதை தாண்டி லாங்குவேஜ் தவிர்த்து படிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. 100 வருஷத்துக்கு முன்னாடி மேத்தமேட்டிக்ஸ் அப்படிங்கிறது கணக்கு போடுறது. டெய்லி ஒரு 10 மாடு வச்சுருக்காங்க, 10 மாடு பால் கறக்கும், 10 லிட்டரு ஒரு மாடு 5 லிட்டர் கறக்குன்னா 10 மாடு 50 லிட்டர் கறந்து, இதுக்கு தான் கணக்கு தேவைப்பட்டுச்சே ஒழிய இன்றைக்கி மாதிரி ட்ரிக்னோமேட்ரி இதெல்லாம் வந்து அன்றைக்கி தேவை கிடையாது. லாங்குவேஜ் தவிர வேறு சயின்ஸோ டெக்னாலஜியோ எதுவுமே மனிதர்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா இருந்தது. இன்ஃபேக்ட் வந்து இந்த ஒரு உழவு செய்கிற ஒரு விவசாயி இருந்தார். விவசாயிங்கிறது கூட தமிழ் சொல் கிடையாது. நிறைய சொற்கள் நம்ம தமிழ் சொல்ல தான் பயன்படுத்தியிருக்கோம். அவர் வந்து உழவு ஓட்டுறாரு. காலையில் அவர் என்ன கணக்கு போடுவார்? நம்ம காலையில் போயிட்டு உழவு போட்டு 5 பேர் உழவு ஓட்டினா சாயந்தரத்துக்குள்ளே இவ்வளோ ஏக்கர் நிலம் அல்லது இத்தனை நிலத்தை, இதுதான் கால்குலேஷன். இதை தாண்டி இன்றைக்கி இருக்கிற மேத்தமெட்டிக்ஸ், ஜியாமெட்ரி எதுவுமே எனக்கு கிடையாது. ஹிஸ்ட்ரிங்கிறதும் பெரிய அளவில் தேவைப்படாத ஒரு விஷயம். ஸோ அதனால் படிக்கல அவங்க. ஆனால் லாங்குவேஜுங்கிற ஒன்று தான் ஸ்டடி அப்படிங்கும்போது லாங்குவேஜில் எக்ஸ்பர்ட்டாக இருந்ததுனால தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ லிங்குவிஸ்டிக்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. லிங்குவிஸ்டிக்ஸ்னால் மொழியியல். லிங்குவிஸ்டிக்ஸுங்கிறது யூரோப்பியன் கண்ட்ரீஸில் 500 வருஷத்துக்கு உள்ளே வந்தது தான். பட் நம்மகிட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் வட இந்தியா சமஸ்கிருதத்திலிருந்து பழனி அவங்களாம் வந்து லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது 2000 இயர்ஸ் பேக் நம்ம வச்சுருந்தோம். பட் யூரோப்பியன் கண்ட்ரிஸோ அமெரிக்காஸ் வந்து இப்போ ரீசெண்டாக உருவான ஒரு நாடு. சவுத் அமெரிக்கா, நார்த் அமெரிக்காவில் இருக்கிற, சவுத் அமெரிக்காவில் இருக்கிறவங்க வந்து லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரிஸ் நிறையா இருக்குது. சில்லியில் தொடங்கி மெக்சிகோ வரைக்கும் இருக்கிற அந்த கண்ட்ரி, அங்கே இருக்கிற பூர்வக்குடி மக்கள் அந்த நாட்டில் இப்போ மைனாரிட்டியாக மாறிட்டாங்க. யூரோப்பிலேருந்து போனவங்க தான் அங்கே ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காஸ் எல்லாமே புதுசாக வந்து ஒரு நாடு. யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அப்படிங்கிறது பிரிட்டன்லேருந்து தொடங்கி சுவிட்சர்லாந்து, இதெல்லாமே வந்து பழைய நாடுகள் தான். பட் அங்கே எல்லாமே எஜுகேஷனுங்கிறது ஒரு 200-300 வருஷத்துக்கு உள்ளே வந்தது தான். பட் நம்ம ஊரில் தமிழ் பெண்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சிருக்காங்க, 1500 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருக்காங்க.
ஆனால்
ஸோ periyar சொல்கிறது எங்கே யாருக்கு யூஸ் ஆகுதுங்கிறது எனக்கு தெரியல தான்.
periyar வந்து சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக இருக்கட்டும், அதில் காங்கிரஸ்ல இருந்தார். ஸோ அவர் தொடர்ந்து குடியரசு, விடுதலை போன்ற நாளிதழ்களை எழுதி வந்ததன் காரணமாகவும் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த மக்கள் வந்து ஒரு முற்போக்காக வந்து சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கார்ல. பெண் கல்வி ரொம்ப முக்கியம், பெண் உரிமை வந்து ரொம்ப அவசியம், பெண்கள் வந்து அடுப்பாங்கரையில் மட்டுமே நீங்கள் நின்றாதீங்க, உங்களுடைய அடுத்த பயணமாக கையில் வந்து புத்தகத்தை ஆயுதமாக எடுங்க, அதை நோக்கி நகருங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நற்கருத்துக்களை சொல்லியிருக்காருல்ல.
இல்லை, அதெல்லாம் சொல்லிக்கார். நான் மறுபடியும் என்ன சொல்றேன்னா, periyar வந்து எந்த கருத்தையும் சொல்லலை அப்படின்னு சொல்லலை.
இதை வந்து திமுக, அதிமுக போன்ற திராவிட இயக்கங்களும் வந்து தங்களுடைய ஆட்சி காலங்களில் periyar சார்ந்த சில கருத்துக்களை வந்து சட்ட வடிவமாக மாற்றியிருக்காங்கல்ல, அதையும் நம்ம வந்து மறுத்த முடியாது இல்லையா?
எனக்கு என்னால் கண்டிப்பாக மறுக்க முடியாது. பட் அது வந்து periyar சொன்னார் மட்டும் சொல்ல முடியாது. periyar நீங்கள் கண்ணகி வந்து ஒரு மன்னனை எதிர்த்து கேள்வி கேட்டாங்களே இல்லையா? அரசவையில் போயிட்டு கேள்வி கேட்டு மன்னனுக்கு கோபம் வருமோ, அவர் நமக்கு தூக்கு மரண தண்டனை கொடுத்து அந்த பயம் கண்ணகி கேட்டாங்களே,
மதுரையில். ஆமாம், தனக்கான நீதியை தானே கேட்டு பெற்றார்.
அப்போ மகளிருக்கான பெண்கள் உரிமைகள் அன்னைக்கே இருந்தது. ப்ராக்டிக்கலாக நீங்கள் பேசுனீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல், அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் ரீதியாக சில வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வித்தியாசங்களில் சில வந்து ஆண்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான தகுதிகள் அதிகமாக இருக்கும், பெண்களுக்கு கம்மியாக இருக்கும். இப்போது நம்ம வந்து பாக்கெட்டில் பணமே இல்லாமல் ஒரு இடத்துல போய் மாட்டிட்டோம்னா ஒரு இடத்துல படுத்து தூங்கணும். நம்ம ஒரு மரத்துக்கு கீழே கூட ஃபுல் நைட் படுத்து தூங்கின்னு சொல்லி நமக்கு எந்த பாதிப்பும் வராது. பட் ஒரு பொண்ணு, ஒரு 20 வயசு பொண்ணு அல்லது ஒரு 35 வயசு 40 வயசுல இருக்கிற ஒரு லேடி வந்து ஒரு இடத்துல பொது இடத்துல படுத்து தூங்கிச்சா காலையில் வரைக்கும் அவங்க சேஃப்டியாக இருப்பாங்க, அதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. இது உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்குது தான். சில கண்ட்ரீஸ்லாம் வந்து அதுலேயும் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதுக்கு நம்ம போடல. உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் ஒரே சைக்காலஜி தான். ஆனால் நம்ம அந்த கண்ட்ரி நம்ம எப்படி வந்து ஒரு குழந்தையா பிறந்து ஒருத்தர் வளரும்போது அவங்களுக்கு எப்படி நர்ச்சர் பண்ணுறோம், அவங்களுக்கு என்ன எஜுகேஷன் கொடுக்குறோம், அவங்களுக்கு என்ன சோஷியல் வேல்யூஸ் கற்றுக் கொடுக்குறோம் அப்படிங்கிறது பொறுத்து உலகத்தில் எல்லா சொசைட்டியுமே. ஸோ எந்த ஒரு சொசைட்டியுமே ஒரு பொண்ணு வந்து பிரிட்டனில் சம் 4 years back வந்து ஒரு டீச்சர் ஸ்கூலில் டீச் பண்ணாங்க, கேர்ள்ஸ் ஸ்கூலில். அந்த டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தைங்கிட்ட, பெண் குழந்தைகள்கிட்ட சொல்கிறாங்க, போலீஸில் தனியாக ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பிரிட்டன்லேயே இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்ம மீடியா வந்து நம்ம ஊரில் தான் இந்த பிரச்சனை இருக்குது. periyar கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ்னு என்னென்னா, அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூட நம்பிக்கைங்கிற ஒரு வேர்டு, அந்த சொல்லே வந்து தவறான ஒரு சொல் என்னை பொறுத்தளவில். மூட நம்பிக்கை நம்ம கிட்ட தான் இருக்குது, வெளிநாட்டிலிருந்து இல்லை அப்படின்னு போயிட்டார். ஆக்சுவலாக சொல்ல போனால் இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்து ஒரு லேடி கூட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பேசும்போது இந்தியாவில் ஆணாதிக்கமாக இருக்குது, ஆணாதிக்க சமூகம் வந்து இந்தியாவில் இருக்குன்னாங்க. ஆக்சுவலாக வந்து feminine gender is a weak sex அப்படிங்கிறது 1000 வருஷமாக யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்கிற ஒரு காமன், ஒரு நம்ம ஊரில் பழமொழி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி feminine gender is weak sex அப்படி பெண்கள் வந்து ஒரு வீக்கானவங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உலகம் ஃபுல்லாமே இருந்துட்டு இருக்கு. பட் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் கூட சொல்லலாம், நம்ம பிராமணர்களே அந்த அளவுக்கு பெண்களை மதிக்கல. பட் தமிழர்கள் வந்து அந்த அளவுக்கு பெண்களை வந்து அந்த காலத்திலேருந்து, நான் சொல்றது 2000 வருஷம், 1000 வருஷம், 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பெண்களுக்கு உரிய மரியாதை கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் சொல்லும் உடல் ரீதியான தகுதிகள் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் வந்து மகளிருக்கு சுய உரிமை இருக்குது, எல்லாமே பண்ணிட்டால் கூட ஒரு ஆஃபீஸில் ஒரு 10 பேர் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு 4 பேர் மேலே இருக்காங்க, ஒரு 5-6 பேர் லேடிஸ் இருக்காங்கன்னா கூட ஒரு கரப்பாம்பூச்சி ஒரு எலிக்குட்டியோ வந்துச்சுன்னா இன்னைக்கு கூட லேடிஸ் பயந்துக்கிறாங்க. கரப்பாம்பூச்சியோ எலியோ வந்துச்சுன்னா மேல் ஒர்க்கர்ஸ் அவங்க வந்து அவங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கும் ஃபீமேல் ஒர்க்கர்ஸ் எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்கிறது டிஃப்ரென்ஸ் இருக்குது. தெரியுதில்ல உங்களுக்கு? ஒரு எலி வந்துச்சுன்னா கூட அந்த பெண்கள் இடத்துல அந்த ஒரு சின்ன பதற்றமாக அது வரும். ஸோ அதை சைக்கலாஜிக்கலாக சொல்ல போனால், உடல் ரீதியாக சொல்ல போனால் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களை டெவலப் பண்ணணும். அந்த டெவலப் பண்ணுறதுக்கான periyar எதுவும் சொல்லலை. பெரியாரோட கருத்துக்கள் என்ன தெரியுமா? ஒருத்தர் ஒரு ஆண் வந்து ஸ்மோக் பண்ணுறாருன்னா நீங்களும் ஸ்மோக் பண்ணுங்க. இப்போ ஒருத்தர் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாருன்னா நீங்களும் ட்ரிங்க்ஸ் அடிங்க, நீங்கள் படிங்கிற ஒரு வேர்டு தான் எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிற ஒழிய ஆண்கள் கூட போட்டி போடுறது கூட ஆரோக்கியமான போட்டிகளை periyar ஒரு நாள் சொல்லலை. நெகட்டிவான விஷயங்களை தான் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ரோட்டில் ஒருத்தர் ட்ரிங்க்ஸ் போட்டு படுத்துட்டு இருக்காரா, நீங்களும் பண்ணுங்க. அவர் ஆம்பளைங்கிறதுக்காக நீங்கள் நைட் 10 மணிக்கு மேலே ஒரு மேல் வந்து நைட் 10 மணி 11 மணிக்கு கூட சுற்றிட்டு வருவார், நீங்களும் சுற்றுங்க. அந்த கருத்துக்கள் தான் பெரியார்கிட்ட இருந்து இன்னைக்கு நம்ம சமூகம் வாங்கி உள் வச்சிருக்கே ஒழிய படிங்கன்னு சொல்றாரு. படிங்க periyar சொன்னாங்க. நம்ம படிப்பில் கூட எடுத்துட்டா இன்னைக்கு இருக்கிற இளம் சமுதாயம் ஒரு 20 25 வயசு 15 வயசு பையனாகட்டும், கொரோனா காலத்தில் வந்து யாருமே பைக் ஓட்டிகிட்டு போகக்கூடாது, யாரும் எங்கேயும் இல்லை அந்த இது போட்டப்ப ஒரு 4 பசங்க பைக்கில் போகிறாங்க. போலீஸ் வந்து லைசன்ஸ் இல்லை, கொரோனாவில் எப்படி வந்து பிடிக்கும்போது போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தமிழில் ஆயுத எழுத்து என்னன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு உங்களை விட்டுறேங்கிறாங்க. +2 முடிச்சுட்டு டிகிரி போகிற பசங்க ஆயுத எழுத்துன்னா என்னன்னே தெரியல உங்களுக்கு. நீங்கள் இன்ஃபர்மேஷனை கற்றுக் கொடுத்து இன்றைக்கி உள் வாங்கிக்கிறதுக்கு ஒரு 1% ஆளுக்கு இன்றைக்கி தகுதியாக இருக்காங்க.
ஓகே.
ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து இந்த பெரியாரை திராவிட கருத்துக்கள் வந்து உங்களோட உரிமை, உங்களோட ரைட்ஸ், நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம்னு சொல்லி அந்த சுதந்திரத்தை அந்த உரிமைகளை பயன்படுத்துறதுல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல யாருமே அதை எடுத்துக்கல. அப்படி போயிடுச்சு பெரியாரோட கருத்து. திராவிட கருத்துக்கள் அப்படி தான் போகும். நான் வந்து எனக்கு ரைட்ஸ் இருக்குது, எனக்கு 18 வயசு ஆயிடுச்சு, நான் வந்து ஸ்மோக் பண்ண யாரும் என்னை கேட்கக்கூடாது, 18 வயசு ஆயிடுச்சு எனக்கு, நான் ட்ரிங்க்ஸ் அடிப்பேன் யார், இதுதான் பெரியாரோட கருத்துக்கள் ஒரு ஒரு மனுஷங்கிட்டையும் உள்ள இருக்குது. நான் வந்து எனக்கு ரைட்ஸ் இருக்குது, நான் ஒரு தொழிலதிபராக வருவேன், நான் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், எனக்கு படிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, நான் படித்து ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுவேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுவேன், இல்லை வேறு ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுவேன், இதுக்கான எனக்கு உரிமை இருக்குன்னு யாராவது உங்கள்கிட்ட பேசியிருக்காங்களா? நான் உங்களை கேட்குறேன். நான் periyar வந்து எனக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க, சுய உரிமையா? எனக்கு உரிமை இருக்குது, periyar எனக்கு சொல்லியிருக்காரு, நான் படித்து டிஎன்பிஎஸ்சி எழுதி பாஸ் பண்ணுவேன், யூபிஎஸ்சி எழுதி பாஸ் பண்ணி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகி கலெக்டர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ஆவேன், இல்லை நான் ஒரு ரயில்வேல இந்தியன் போஸ்ட்டில் கவர்மெண்ட் வேலைக்கு போவேன், இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு எம்டியாக வருவேன். நமக்கு இப்போ நீங்கள் பிரிட்டனில் இருக்கிற ஜாகுவார் லேண்ட் ரோவரில் அதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற மொகானூர்காரர் தான் இப்போ நீங்கள் வந்து எம்டியாக இருக்கார். அந்தளவுக்கு நான் வளர்ந்து வருவேன், நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆவேன், அதுக்கான உரிமை எனக்கு இருக்குது அப்படிங்கிறது யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் கேட்குறேன் நான்.
periyar எனக்கு உரிமைகளை கொடுத்துருக்காரு, பட் இந்த உரிமையை பயன்படுத்தி நான் இந்த மாதிரி வருவேன்னு யாராவது உங்ககிட்ட பேசியிருக்காங்களா?
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க? நான் படித்து ஒரு டாடா நிறுவனத்தில் எம்டியாக வருவேன், டைரக்டராக வருவேன், ரிலையன்ஸில் என்னால் நான் ஒரு லோக்கல் ரீஜனல் மேனேஜராக அப்படி யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லைஃப் ஸ்டைல், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுய முன்னேற்றம், ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரி சூழல்ல இருந்து படிச்சு வர்றாங்க, அது மீறி எப்படி அச்சீவ் பண்றாங்க அப்படிங்கிறதான் ஒவ்வொருத்தருக்குமான ஒரு கோல்.
ம் ம் அது ரைட்டு. இப்போ periyar சொன்ன கருத்துக்களை உள்வாங்கினதுனால இப்படி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. periyar கருத்துக்களை பேசுகிற மகளிர் அமைப்புகள் என்ன பேசுகிறாங்க? ஒரு ட்ரெஸ் பண்ணுறதுல எனக்கு நான் வந்து இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவேன், நான் சினிமாவுக்கு போவேன், நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன், ஸ்மோக் பண்ணுவேன், நைட் 11 மணி.
இல்லை, ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன், ஸ்மோக் பண்ணுவேன் அப்படின்லாம் யாருமே சொன்னது இல்லையா?
நீங்கள் இப்போ நிறைய நியூஸே வந்திருக்கு கடந்த காலங்களில். நைட் 10 மணிக்கு மேலே வெளியில் போகாதீங்கன்னு சொல்கிறது ஒரு பாதுகாப்புக்காக சொல்கிறாங்க. ஆனால் அதில் என்ன அதுலேயும் நான் பண்ணுவேன், நான் வெளியில் போவேன் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. எனக்கு தெரிஞ்ச மகளிர் அமைப்புகள் இது வரைக்கும் நடத்தின போராட்டங்களில் மகளிருக்கான உரிமைகள் எங்கே பாதி போகிற ஒரு பொண்ணு வந்து படிக்கணும்னு சொல்லுது. நான் வந்து கெமிஸ்ட்ரியில் படித்த ஒரு மிகப்பெரிய கெமிஸ்டாக வரணும் அப்படின்னு சொல்லுது. அந்த படிப்புக்கு எனக்கு ஒரு இடையூறு வந்துச்சுன்னு ஒரு பொண்ணு போராட்டத்தை முன்னெடுத்து நான் பார்த்ததே கிடையாது. போராட்டங்கள் அத்தனையுமே வந்து நைட் 10 மணிக்கு மேலே சுற்றுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க, ஆண்களுக்கு இணைய என்னை விட மாட்டேங்கிறாங்க, சினிமா பார்க்கறதுக்கு ட்ரெஸ் பண்ணுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இந்த கல்ச்சரில் தானே போராட்டங்கள் வந்துட்டு இருக்குது. ஒரு பொண்ணுக்கு உடை கூட உடை
இல்லை, ஆடை சுதந்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட விருப்பத்திற்குரியது.
இல்லை இல்லை இது கொஞ்சம் இல்லை இல்லை இதுக்கு நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
அதை நம்ம எப்படி குறை சொல்ல முடியும், ஜட்ஜ் பண்ண முடியும்?
சுதந்திரம் ஒரு ஒருத்தருக்கும் எப்படி வருது? இல்லை இது கொஞ்சம் தெளிவாக நீங்கள் சொல்லுங்கள். சுதந்திரம் எப்படி வருதுன்னு சொல்கிறீங்க நீங்கள். ஒரு ஒருத்தருக்கு தனி மனிதர்களுக்கு தனிப்பட்டதுங்க. அந்த தனிப்பட்டது அதோட எல்லை என்னன்னு சொல்கிறீங்க நீங்கள். எதுக்குள்ள அந்த சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்கள் கூகன். நீங்கள் எனக்கு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்குது. அந்த தனிப்பட்ட சுதந்திரத்தை நான் பயன்படுத்தி நிறைய படிக்கணும். என்னோட அறிவு, நாலேஜ் is பவர்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு 10, 15, 20 வருஷத்துக்கு முன்னாடி டிக்ளேர் பண்ணாங்க. எனக்கு அறிவை வளர்த்ததுக்கு எனக்கு சுதந்திரம் இருக்குது, நான் அறிவை வளர்த்துக்குவேன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட இது வரைக்கும்? யாராவது ஒரு ஆள் காட்டுங்க நீங்கள்.
இல்லை, சொல்லியிருக்கேன்.
சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நீங்கள் வந்து உங்களோட பர்சனலாக கேட்கணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் BE computer science.
BE computer science படிச்சிருக்கீங்க. உங்களுக்கு அனாட்டமி, ஹியூமன் அனாட்டமி கேட்டால் தெரியுமா? பேத்தாலஜி கேட்டால் தெரியுமா? ஹிஸ்ட்ரி தெரியுமா? மைக்ரோ எக்கனாமிக்ஸ், மேக்ரோ எக்கனாமிக்ஸ் தெரியுமா உங்களுக்கு? ஃபிசிக்ஸ் லைட் என்ன, லைட் மேக்னெட்டிக் பவர் என்ன, இது எதாவது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? நான் கேட்குறேன். நான் தெரியாது.
இல்லை, எல்லாமே +1 +2 பேசிக் படிக்காமல் வந்திருக்க முடியாதுல்ல.
பேசிக் நீங்கள் படிக்கிறத பற்றி இல்லை, பட் நீங்கள் அதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து +1 +2 தாண்டி என்னைக்காவது இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிச்சிருக்கீங்களா? காலையில் தூங்கி எழுந்திருக்கிறீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் தூங்கி எழுந்துச்சு என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ப்ரஷ் பண்ணுவீங்களா? பேஸ்ட்டு ப்ரஷ் யூஸ் பண்ணுவீங்களா? இந்த பேஸ்ட்டு ப்ரஷ் உற்பத்தி பண்ணுற கம்பெனி தமிழர்களோடது கிடையாது. அதுக்கடுத்து நீங்கள் குளிக்க போகிறீங்க, சோப் யூஸ் பண்ணுறீங்க, ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க. இந்த கம்பெனி ஓனர்ஸ் தமிழ்நாடு கிடையாது.
அதுக்கடுத்து நீங்கள் ஒரு ஒரு வேலையும் பாருங்கள். நீங்கள் ஒரு டூ வீலரில் பைக்கில் கிளம்பி ஆஃபீஸ் போகிறீங்க. பைக்கோ காரோ எந்த ஒருமே தமிழர்களோட ப்ராடக்ட் கிடையாது. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போனாவே வந்து கம்ப்யூட்டர்லேருந்து கீபோர்ட்லேருந்து மவுஸ்லேருந்து கேமரா, இந்த எந்த ஒரு செட்டப் எடுத்தீங்கனாலுமே எல்லாருமே தமிழர்கள் அங்கே ஓனராக இருக்கவே இல்லை. இந்த ஜன்னல் கம்பெனி செய்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க், சின்ன சின்ன கம்பெனிஸ் தான் தமிழர்களாக இருக்காங்க. தமிழர்களை வந்து ஒரு காலத்தில் பெரியார்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸோடையே ட்ரேட் பண்ணியிருக்காங்க. உலகத்தில் மிகப்பெரிய கப்பல் படைய சோழர்கள் வச்சுருந்துருக்காங்க. ஸோ periyar வர்றதுக்கு முன்னாடியே தமிழர்கள் நல்ல ஒரு நிலைமையில இருந்தாங்க. என்னன்னா எஜுகேஷன் அப்படிங்கிறது யாருக்குமே தேவையில்லை. மறுபடியும் சொல்கிறேன், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேயே வந்து ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்பு எஜுகேஷன் கிடையாது. பட் நம்மகிட்ட 2000 வருஷமாக இருக்குது. ஸோ periyar வந்து அவர் பண்ணினதா அவர் கூட சொல்லாமல் இருக்கலாம். பட் அவர் பின்னாடி வந்து அவர் ஃபாலோ பண்ணுறாங்க, இவர் தான் எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்கிறது 100க்கு 100 ஏற்றுக்க முடியாது. அதுதான் வந்து ஃபேக்ட். ஸோ அந்த அடிப்படையில் செக்ஸ் விஷயத்தில் periyar சொல்கிறது வந்து அனிமல்ஸோட பழக்க வழக்கங்கள் மனிதர்களுக்கு வேணுங்கிறார். நம்ம என்னென்ன அனிமல்ஸோட பழக்க வழக்கங்கள் இருக்கிற என்னென்ன தீய விஷயங்கள் இருக்குங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சி இந்தந்த விஷயங்கள் இருந்தாலும் லைஃபுக்கு செட் ஆகாதுங்கிறதுக்காக ஒரு சில ரூல்ஸை மனிதர்கள் மனிதர்களுக்கே ஏற்படுத்திட்டு நம்ம பண்பாடு, கலாச்சாரம், இதெல்லாம் கலாச்சாரம் தமிழ் சொல் கிடையாது, நம்ம பண்பாடு இதெல்லாமே வந்து அனிமல் லைஃபுக்கும் மனிதர்களோட லைஃபுக்கும் இடையில ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா மனிதர்கள் வந்து ரேஷனலிசம் தன்னை அதாவது அது ரேஷனலிசம்ங்கிறது என்னென்னா நம்ம பகுத்தறிவு, எதையுமே ஆய்ந்து முடிவெடுக்கணுங்கிறதுனால தான் அந்த அனிமல்ஸ்க்கும் மனிதர்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கணுங்கிறாங்க.
பகுத்தறிவு,
பட் periyar என்ன சொல்றாரு, அனிமல்ஸோட லைஃப்லையோ அல்லது உலகத்தில் வெஸ்டர்ன் கல்ச்சர்லாம் வந்து அனிமல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்க. அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லை. இந்த நேரத்தில் வந்து செக்ஸ் யார் கூட வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ரூல்ஸ் கிடையாது, நம்ம கட்டமைப்பு கிடையாது. அந்த ஒரு சூழ்நிலையில சமயோஜிதத்தை வச்சு நீங்கள் முடிவு எடுத்துக்கணும்னு சொல்றாரு. ஸோ சமயோஜிதத்தை வச்சு ஒரு
ஆனா இப்படி சொல்லவே இல்லை periyar அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இப்படி சொல்லலின்னு சொல்லலை அவங்க, யாருமே அப்படி சொல்ல கிடையாது. என்ன சொல்றாங்கன்னா அதான் இல்லை ஆதாரம்ங்கிறத seeman தெளிவாக சொல்றாரு.
இல்ல ஆதாரம் கொடுக்கணும்ல, ஆதாரம் கொடுக்காம நம்ம பேசக்கூடாதுல்ல.
நீங்க வந்து பொது உடைமை பண்ண உங்களோட புக்கு, நீங்க வந்து ஒரு புக்கு வச்சிருக்கீங்க. இப்போ திருக்குறளை வந்து நீங்க பிரிண்ட் பண்ணி காப்பி போட்டு விலைக்கு விற்றா யாருமே கேட்க முடியாது. பட் பெரியாரோட புக்ஸு, பெரியாரோட பேப்பர் இதெல்லாமே வந்து அது பொது உடைமை பண்ணாமல் தனிப்பட்ட நபர் அந்த ரைட்ஸ் வச்சா நீங்கள் வந்து திருக்குறளை வந்து ஒரு பேஜ் பிரிண்ட் அவுட் எடுத்து விற்கிற மாதிரி பெரியாரோட கருத்துக்களை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் விற்க முடியாது, இலவசமாகவும் கொடுக்க முடியாது, விலைக்கும் விற்க முடியாது. அப்போ seeman என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து அது பொது உடைமை பண்ணுங்க, ஆதாரங்கள் அதுக்குள்ள குவிஞ்சு கிடக்கு. பட் நீங்கள் அது எல்லாமே ஒரு ரூமுக்குள்ள ஒன்று நான் சொல்ல ப்ராக்டிக்கலாக சொல்லலை, நான் ஃபிசிக்கலாக சொல்லலை. நீங்கள் அதுக்கு ஒரு பூட்டை போட்டு வச்சிட்டீங்கன்னா அது பூட்டை திறந்து விட்டீங்கன்னா எல்லா ஆதாரத்தை நான் எடுத்து கொடுப்பேன், யார் வேணாலும் எடுப்பாங்கிறத seeman சொல்ற. சீமானோட ஆர்கியூமெண்ட் கரெக்டான ஒரு ஆர்கியூமெண்ட் அதில்.
BAD GIRL அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து விரைவில் வெளிவர இருக்கு. இந்த திரைப்படத்துடைய ட்ரெய்லர் வந்து ஒரு பக்கம் நிறைய பேர் கொண்டாடினாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. குறிப்பாக பிராமண பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக இந்த திரைப்படத்தில் சில காட்சிகள் இடம்பெற்றுள்ளதை ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சினிமா படங்கள் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் சினிமா வச்சுட்டு பார்த்தோம்னா ஒரு 30 அல்லது 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திரைப்படங்கள் வந்து குடும்பம், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அப்பா, அம்மாவுக்கு எப்படி இதெல்லாம் இந்த மாதிரி கதைகள் தான் நிறைய வந்துச்சு. அது சிவாஜி கணேசோட ராஜபார்ட் ரங்கதுரை, எம்ஜிஆரோட படங்களில் குடும்பத்தோட சமூக கருத்துக்கள் சொல்லுவார். பட் இப்போ வந்து ஒரு 30 வருஷமாக வந்து தமிழ் சினிமாவில் நட்பு, காதல் இந்த 2 விஷயத்தை தவிர வேறு எதுவுமே அவங்க பேசுறதில்ல. இப்போ ரீசெண்டாக ஒரு 5 வருஷமாக 10 வருஷமாக வந்து சில வரலாற்று விஷயங்கள் அல்லது மிலிட்ரி பேஸ்டு, டெக்னாலஜி பேஸ்டு சினிமாக்கள் வருதே ஒழிய குடும்பம், குடும்ப உறவுகளை பற்றி பேசக்கூடிய படங்கள் பெரிய அளவில் வரதில்லை.
இல்லை வந்துட்டு தானே இருக்கு.
அதான் பெரிய அளவில் நான் முதல்ல சொன்ன போனால் முதல்ல சிவாஜியோட படமாக இருக்கட்டும், ஜெமினி கணேசனோட படமாக இருக்கட்டும், ரஜினிகாந்தோட படமாக இருக்கட்டும், கமல்ஹாசன் படங்களில் கூட பழைய காலங்களில் இப்போது சிவாஜி கணேசனோட ராஜபாட் ரங்கதுரை படமெல்லாம் வந்து அந்த குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது வந்து குடும்ப உறவுகளோட முக்கியத்துவத்தை சமூகத்துக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய படங்களாக இருந்தது. இப்போ நம்ம அதிமுகவோட ஜெயலலிதா வந்து இறந்தப்போ தான் குடும்ப உறவுகளை பற்றி நம்ம முத முதல்ல பேச தொடங்கணும். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க, பொது வெளியில் பேசுனது அதுக்கு பின்னாடி தான். குடும்ப உறவுகள் ரொம்ப முக்கியம். குடும்பம் நம்ம தமிழில் இந்தியாவில் இருக்கிற குடும்பம் அப்படிங்கிற ஒரு செட்டப்பே வந்து விலங்குகள் கற்றிருந்து விலங்குகள் வந்து ஒரு 2 விலங்கு சண்டை போட்டுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சு மனிதர்கள் நல்லா வாழணும், ஒரு செட்டப் வேணுங்கிறதுக்காக. இப்போ ஒருத்தர் மேரேஜ் பண்ணிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவர் ஒய்ஃபை தவிர வேற ஒரு பொண்ணு மேலே அவருக்கு ஆசை வராதுன்னு சொல்ல முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல? சினிமா ஹீரோயினோ அல்லது டிவியில் நடிக்கிற ஒரு ஹீரோயினோ அல்லது ஏதாவது ஒரு பெண்ணோட படத்தை பார்க்கும்போது நீங்கள் ஃபேஸ்புக்கில் இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா 10,000 பேர், 5,000 பேர், 1,000 பேர், 2,000 பேர் லைக் பண்ணுவாங்க. நீ உங்களோட ஃபோட்டோ போட ஒரு கருத்து சொல்லுங்க, யாருமே லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ பெண்கள் மேலே ஆண்களுக்கு ஒரு மோகம் இருக்குது, ஆண்கள் மேலே பெண்களுக்கு ஒரு மோகம் இருக்குது. இது வந்து பியாண்ட் மேரேஜ் லைஃப். நீங்கள் கல்யாணமான பின்னாடியே நீங்களோ அல்லது உங்களை கூட ஒருத்தர் ஏ ஒரு பி சி இருக்கார், அவர் வந்து கல்யாணமானதுக்கு பின்னாடி அவருக்கும் ஒரு பொண்ணை பார்த்தா ஒரு ஆசை வரும், அவரோட ஒய்ஃபுக்கு ஒரு பையனை பார்த்தோ ஒரு ஆணை பார்த்தோ ஆசை வரும். பட் அந்த அந்த ஆசைகளுக்குள்ளே போய் வெளியில் போனோம்னா அது விலங்குகளுக்கு சரியான ஒரு அந்த ஈக்குவலான லைஃப்பை போகிற அதில் பிரச்சனைகள் வருது. ஸோ பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும்னா இந்த செட்டப்புக்குள்ளே போகணும் அப்படிங்கிறது தான் பண்பாடுன்னு சொல்கிறது. பண்பாடுங்கிறது அதுதான். அந்த பண்பாட்டுக்குள்ளே ஒரு சில சாதி அமைப்புகள், சாதிகள் சொல்லப்படும் எல்லா சாதியுமே வந்து வித்தியாசமாக சமூகம் அப்படிங்கிற கூட்டம் தான் சாதி, பல சாதிகளாக நம்ம ஊரில் இருக்குது. அந்த சாதிகள்லேயே ஒரு ஒரு சாதிக்கும் ஒரு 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 கட்டமைப்பு இருக்குது. அந்த சாதிய கட்டமைப்புகள் கூட அவங்க எந்த பர்பஸ்க்காக வச்சாங்கன்னா அமைதியாக நம்ம மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழணும், ஒரு செட்டப்புக்குள்ளே போகணுங்கிறதுக்காக வச்சது. அந்த செட்டப்பில் வந்து குறைபாடுகள் இருந்தால் அதை வந்து சொல்லலாம் நம்ம. பட் அந்த நீங்கள் சொன்ன பேட் கேர்ள் படத்தில் வந்து அந்த பொண்ணு செக்ஸு, ஒருத்தர் பையனை லவ் பண்ணு, பையனை இந்த தாண்டி வெளியில் வரணும். இந்த மகளிர் அது எந்த சாதியாக இருந்தாலுமே இதை தாண்டி வெளியில் வரணும். எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு உரிமை இருக்குது, அந்த உரிமையை பயன்படுத்தி நான் படித்து பாஸ் பண்ணி ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணுவேன், அல்லது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன், ஒரு பெரிய ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு பெரிய போஸ்ட். எப்போ இப்படி பேசுறாங்க? இந்த பேட் கேர்ள் படத்தில் இப்படி தான் பேசுகிறாங்களே, நீங்கள் பார்த்த அளவுக்கு ட்ரெய்லரில் இப்படி இல்லை.
பையன், லவ், செக்ஸ், இந்த 3 தாண்டி அதில் வச்சிருக்கா நீங்கள் ட்ரெய்லரில் நான் சொல்லுது.
இல்லை, ஒரு முழு படத்தை பார்த்தா தானே என்ன சொல்ல வராங்கிறது புரியும்.
நான் கேட்க ட்ரெய்லரில் நான் அப்படி சொல்ல, படத்தை பற்றி நான் விமர்சனம் பண்ணல.
ட்ரெய்லரை மட்டுமே வச்சு நம்ம வந்து ஒரு படம் இப்படி தான் இருக்குன்னு கன்செப்ட் பண்ண முடியாதுல்ல.
ட்ரெய்லரில் இந்த 3 விஷயம் தான் இருக்குது. லவ், பையன், பொண்ணு, செக்ஸ், குடும்பத்தில் இருக்கிற கட்டுப்பாடுகள். இந்த நாளை தவிர அதில் இல்லை. இந்த நாளை தாண்டி வெளியில் வரணும். சினிமாவே வந்து இந்த நாளை விட்டுட்டு வேறு விஷயங்களை பேச ஆரம்பிக்கும் போது நம்ம சமூகத்தில் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றங்கிறது பார்க்க முடியும். நம்ம இந்த நாளுக்குள்ளேயே தமிழ் சினிமா காதல், நட்பு, இது ரெண்டு தாண்டி வெளியிலேயே வரல. வேற சில படங்களில் சில விஷயங்கள் பண்ணுறாங்க. இந்த ஏழாம் மனிதன் என்னமோ அவங்களாம் வந்து வேற சில கான்செப்ட் எடுத்து பண்ணுறாங்களே ஒழிய இந்த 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 கட்டமைப்புக்குள்ளேருந்து வெளியே வரணும். லவ் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸு, செக்ஸு, அப்புறம் அப்பா அம்மாவோட கட்டுப்பாட்டிலேருந்து வெளியே, இந்த நாளுக்குள்ளேருந்து எப்போ வெளியில் இருக்கிற கதைகளை வந்து சினிமாக்கள் சொல்லுதோ அன்னைக்கு வந்து சமூகத்தில் ஒரு மாற்றம் வரும்னு சொல்ல சினிமாக்கள் அதை பேசுறதில்லை இப்போதில். இந்த பேட் கேர்ள் ட்ரெய்லரே வந்து இந்த நாளுக்குள்ளே தான் இருக்குது. இந்த நாளுக்குள்ளே என்னைக்கு மகளிர் வந்து அந்த நாளுக்குள்ளேருந்து வெளியில் வர்றாங்களோ அன்னைக்கு தான் அவங்களுக்கான விடியல் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு நன்றி சார்.
நன்றி குகன்.